குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் கும்பராசி மற்றும் கும்ப லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். கூடவே இந்த மாதத்தில் குரு சுக்கிரன் இணையக்கூடிய மகாலட்சுமி யோகம் ஒன்று ஏற்பட போகுது. அது உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல அந்த குரு சுக்கிர யோகம் ஏற்பட போகுது. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் அது. குரு சுக்கிர யோகம் 5ஆம் இடத்துல, அது முக்கியமாக இந்த 5ஆம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் யோகம் ஏற்படணும் அப்படின்னா 12 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். அது இந்த மாதம் நடக்க காத்திருக்கு. அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் செவ்வாய் கன்னி ராசிக்குள்ளே பிரவேசிக்க போறாரு. கன்னி ராசியில செவ்வாய் இருக்கிறது, கன்னி செவ்வாய் கடலும் வத்தும் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? உங்களுடைய லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு அது 8ஆம் இடம் கன்னி. அங்கே போய் செவ்வாய் அமர்றாரு. செவ்வாய் 8ல் இருக்கிறதுனால, கன்னியில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். இந்த விஷயமெல்லாம் எப்படி சொல்கிறோம், இந்த மாத பலன் எப்படி சொல்கிறோன்னா, இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் மையப்படுத்தி தான் அந்த பலாபலனானது சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஒவ்வொரு கிரகமாக நம்ம சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்ததுன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு பொருந்தி வரும். இப்போ தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்துலையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனுடைய அந்த பொட்டன்சி, அந்த பவர் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். தசாபுத்தியும் மிங்கிள் ஆகும்போது 200% நம்மளுக்கு அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியும். சரி, ஓகே. இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதிங்க. வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், நண்பர்களை சொல்லக்கூடியது, வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்களை சொல்லக்கூடியது, வெளியில் இருக்கும்போது நம்மளுடைய சம்பாத்தியத்தை சொல்லக்கூடியது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை சொல்லக்கூடியது, அதே போல் சம்மந்திதாரர்களை சொல்லக்கூடியது வந்து 7ஆம் பாவம். இந்த பாவ அதிபதி இதனால் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தார், நல்லா தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது ஆடி மாத துவக்கத்தில் அவர் 6ஆம் இடத்துக்கு வர்றாரு சூரியன். இந்த மாதம் முழுக்க சூரியன் 6ஆம் இடத்துல தான் இருக்கார் அப்படிங்கிறது கும்பராசிக்கு ஒரு நல்ல விஷயமா படலை. ஏன்னா நம்ம சேனல் எப்படின்னா இருக்கிறத இருக்க ஓப்பனாக சொல்லிடலாம். ப்ளஸ் மைனஸ் சுயஜாதகப்படி முன்ன பின்ன ஆகும். ஆனால் கோச்சாரம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக வேலை செய்ய தான் போகுது. அப்போது அந்த சூரியன் 6ஆம் இடத்துல போய் மறைகிறார் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. என்னென்ன விஷயங்களில் முதல்ல பாசிட்டிவ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும் இல்லையா? இங்கே பாசிட்டிவ் கொஞ்சம் குறைவாக இருக்குது, நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். அப்போ 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது என்னென்ன பாசிட்டிவ் அப்படின்னா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கூட வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அவங்க வெளியில் ஏதாவது போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கடல் கடந்து போகணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணை முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அது கண்டிப்பாக சாதகமாக முடியும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுடைய துணைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வேலை சம்மந்தமான விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலை சம்மந்தமான விஷயங்களில் உங்களை சுற்றி இருந்து வந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வல்லமை இது சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபேவராக இருக்குது. ஆனால் கையிருப்பு பணம் அப்படிங்கிறது 7 கூடிய ஒரு 6ஆம் இடத்துல 2க்கு திரிகோணத்தில் இருக்கும்போது 2ல் சனி பகவான் வக்ரமாக இருக்கும்போது தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. எது வேணும் எது வேண்டாம், எதுக்கு செலவு பண்ணணும் எதுக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரியாமல் கண்ணு முன்னு தெரியாமல் நடந்துக்குவோம். ஏன்னா சனி வக்கரமாகாத வரைக்கும் கொஞ்சம் பிடிமானம் இருந்திருக்கு நம்ம கையில். கொஞ்சம் முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ செலவுகள்லாம் செய்யறதில்ல. கும்பம் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன் நான். ஆனாலும் இந்த சனி வக்கரமாகும்போது மீண்டும் பழைய நிலைமைக்குள்ளே நம்ம போவோம். ஒரு 60,000 70,000 சம்பாதிக்கிறோம்னா ஒரு 40,000 45,000 அந்த மாதமே காலி பண்ணிடணும். 10,000 15,000 இஎம்ஐ கட்டுறது போக கையில் காசு பணமே இல்லாமல் அடுத்த மாதத்தை சம்பளத்தை நம்பி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில் இருந்தது. மீண்டும் அந்த நிலைமைக்கு நம்மளை நம்மளே கொண்டு வந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு இதாக இருக்குது. ஏன்னா 6ல் இருக்கிற சூரியன் அந்த விஷயத்தை செய்வதற்கு தூண்டுவார். ஸோ அதை கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக இந்த 6ஆம் இடத்து சூரியன் வேற என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தாய்மாமனுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குறார். உடல்நல தொந்தரவுகளை கொடுத்து கொஞ்சம் போராட வச்சு அதுக்கப்புறம் அவங்கள வளர்ச்சிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல வழியையும் காட்டி கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல இப்போ ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்கு அங்கே போய் லோனு கேட்குறோம், அதுக்காக அப்ளை பண்ணுறோம், அதுக்காக சில விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னா அது இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பேங்க் லோன், அதுவும் நேஷனலைஸ்டு பேங்க் லோனுக்கு போகலாம். என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் டைப்போடு இருக்கிற பேங்க்குக்கு போகலாம். ப்ரைவேட் பேங்க்கில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதே போல் வந்து நெகட்டிவாக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கணவன் மனைவி உறவில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி 7ஆம் இடத்துல கேதுவும் ராசிக்குள்ள ராகுவும் எப்போ வந்தாங்களோ அப்போ இருந்தே அதீத மன அழுத்தம், மன உளைச்சல், நம்மளுக்கு என்ன வேண்டாம், நம்மளுக்கு எது செஞ்சால் பிடிக்காதோ அதை எல்லாம் செய்யக்கூடிய அமைப்பில் நம்மளுடைய வாழ்க்கை துணை இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். வாழ்க்கை துணைகள், நண்பர்கள், நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா வாடிக்கையாளர்களை, பிஸ்னஸ் போட்டு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாருமே நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணர மாட்டோம். ஆனால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செய்கிறது நம்மளுக்கு அது பாதகமாக மாறுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம உணர்ந்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்குது. இப்போது 7 கூடிய ஒரு 6ஆம் பாவத்தில் மறையும் போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. எப்படின்னா ஈகோ அதிகமாகும். எனக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியல, நீ எல்லாம் என்ன ஆள் அப்படின்னு சொல்லி போட்டு பையனை பார்த்து பொண்ணும் பொண்ணை பார்த்து பையனும் கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போது என்ன ஆகும்னா, நான் படித்த படிப்புக்கு, நான் இருக்கிற கலருக்கு, நான் இருக்கிற உயரத்துக்கு நீ தகுதியான நபர் கிடையாது அப்படின்னு அந்த ஆணும் இதே டைலாக் அந்த பெண்ணும் சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த தராசில் போட்டு ரெண்டு பேரும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். நான் இவ்வளோ பண்ணிட்டேன், நீ என்ன பண்ண அப்படின்னு கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக வாழ்க்கை அப்படிங்கிறது கணக்கு வழக்கு பார்க்கறது கிடையாது. எப்போ நெருக்கமாக பிடிக்கணும், எப்போ கொஞ்சம் லிபரலாக விடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ஈஸியாக போயிடும். ஆனால் இங்கே எந்நேரமும் இறுக்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய சண்டைகள் ஒரு பிரிவினையாக ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குதா. சுய ஜாதகத்தில் பாருங்கள், 1 1 1 6 10 இந்த பாவங்கள்னு தசாபுத்திகள் நடத்திட்டு இருந்தனா கிரகங்கள் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரிவினையுமே ஏற்படுத்திடும். இல்லைன்னா சூரிய தசாபுத்தி நடக்கணும். சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்தணும். ஸோ இப்படி இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் ஓகே, ஆமாம், சரி, ஓகே அப்படின்ற மாதிரி போயிடுங்க. தயவு செஞ்சு அதை இதுன்னு வாயை கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியாமல் செய்த தவறுகள் இந்த காலகட்டம் வெளியில் வந்துடும். புரியுதா நான் சொல்கிற விஷயம்? அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு சின்ன சின்னதாக தவறு செய்துட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து துணைக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி எதை செய்யறது எதை விடுறது அப்படின்னு தெரியாது, சமாளிக்க முடியாது நம்மளால். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, கவனம் வேணும். சரி, ரெண்டாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, நம்மளை நம்பி நம்மளுக்காக நம்ம கூட இது வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்க நம்மளை ஏமாற்றிட்டோ இல்லை நம்மளை வேணான்னு சொல்லிட்டோ நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையில் சொல்லுது. நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது நான் பார்த்துக்கிறேன், இதனால் வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்ததுக்கு நல்ல ஒரு வாடத்தை எனக்கு கற்பித்து கொடுத்துட்டேன் அப்படியே அப்படியேன்னு சொல்லி போட்டு நம்மளை குற்றவாளியாக்கி அவங்க என்னமோ நல்ல பிள்ளையாட்டம் நம்மளை விட்டு விலகி ஏறிடுவாங்க, போயிடுவாங்க. அந்த பக்கம் பிரிவினைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போது நல்ல நண்பர்கள் பிரியிறாங்க, வாழ்க்கை துணைக்குள்ளே கஷ்ட நஷ்டங்கள் உருவாகுது, கருத்து வேறுபாடுகள் வருது. அதே நேரத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுமே வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மகிட்ட இருந்து நல்ல விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அவங்க தனியாக டெவலப் ஆகிற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே அவங்க நகர்ந்து போகிறாங்க அப்படிங்கிறத இது சொல்லுது. ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டம் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கும்போது வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள், ஜீரண உறுப்பு சம்பந்தமான தொந்தரவுகள், சில பேர்த்துக்கு இருதயம் சார்ந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஹார்ட் அட்டாக் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து அந்த எமர்ஜென்சி மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எப்போவுமே கையில் பக்கத்துலேயே வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போங்க, மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஹார்ட் சம்மந்தமாக சின்னதாக கேஸ்ட்ரிக் பிரச்சனையாக தான் இருக்கும், நம்மளுக்கு அது பெருசாக தெரியும், பயந்துக்குவோம். அந்த பயத்தால் தான் உடல்நல தொந்தரவுகள் அதிகமாக வர்றதை காட்டுது. தேவையில்லாத பயம் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே நேரத்தில் நம்மக்கிட்ட எதிர்ப்பு, போட்டி, பந்தயம் அப்படின்னு எவன் வந்தாலும் அவன் நம்மக்கிட்ட முடிஞ்சால் நம்ம ஜெயிச்சிருவோம். ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். யார் நம்மளை எதிர்த்து நின்னாலும், எதிர்த்து நிற்கிறவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம முன்னாடி அவன் டம்மி ஆகிடுவான், நம்ம ஜெயிச்சிருவோம். அது கேரண்டியாக சொல்ல முடியும். ஸோ அப்படி ஒரு சூழல்களும் இருக்குது. ஸோ அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கலாம். அதுக்குன்னு வேணுக்குன்னு சண்டைக்கு போயிட்டு நீ இங்கே சண்டைக்கு வாடா வாப்பா அப்படின்னா அது வேற, சரிங்களா? உண்மையாகவே இயல்பாகவே அவங்களா எதிர்த்து நின்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம். இல்லை ஒரு இன்டர்வியூ போகிறது, ஒரு போட்டித் தேர்வு போகிறது, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போகிறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்கும், ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்ததான் புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆடி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 18/7/2025 அன்னைக்கு வக்ரமாகச்சுன்னா 11/8/2025 ஆடி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருப்பார். கிட்டத்தட்ட அந்த மாதம் முழுக்க புதன் வக்ரமாக தான் இருக்குது. அதுவும் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல 5 கூடிய ஒரு 6ல் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். குழந்தைகளுடைய குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் வரும். குழந்தைகள் உங்களுக்கு பிடிக்காத, உங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பேசிடுவாங்க. அதனால் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் உண்டான உறவு நிலையில் கொஞ்சம் விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி எப்பவுமே கவலைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் சொல்கிறது. ஆனால் இந்த காலகட்ட குழந்தைகள் தன்னுடைய குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும், நம்மளை கவனிக்காமல் போயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. வருமானம் அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதெல்லாம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய அபிலாசைகளை வெளியில் சொல்லாமல் இருக்க வரைக்கும் நல்லது. உங்களுடைய திட்டம், விருப்பம், அது எல்லாத்தையும் நம்ம வெளியில் சொல்லும்போது அந்த விஷயமே நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாதிரி நம்மக்கிட்ட சண்டைக்கு இன்னொருத்தன் நம்மளை தேடி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துது. அப்போது வாய் விட்டு எந்த விஷயத்தையும் உங்களோட ஆசைகள் எதையும் சொல்ல வேண்டாம், சிம்பிளாக விட்டுருங்க. வாய் விட்டு எதையும் சொல்ல வேண்டாம். எதுக்கு சொல்லிட்டு எதுக்கு பேசிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டா அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. நம்மளுடைய ரகசியங்கள் நம்மளுடைய மனசுக்குள்ளே ரகசியங்களாகவே இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த காலகட்டம் நம்ம கொஞ்சம் ஸ்பீக் அவுட், வெளியில் பேசிடுவோம், அதையும் அது நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறுது. ஓகே. அதே நேரத்தில் முன்னாடியே சொன்ன மாதிரி வயிறு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு ஒன்று, digestion problem, gastric infection, ENT பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி இந்த பிரச்சனைகள் லைட்டாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் அதிகமாக அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்குது.
ஓகே. ஆனால் வேலையில் அவ்வளோ பிரச்சனைகள் அது இதுன்னு சூரியன் சொன்னேன் இல்லையா, எதிரிகளை ஜெயிக்க முடியும், வேலை ஒர்க்லோடு எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு புதனுடைய இன்டெலிஜென்சி உங்களுக்கு பயன்படும். புதன் வக்ரமாக இருக்கும்போது எந்த வழியில் போய் எதை செஞ்சால் எது நம்மளுக்கு ஃபேவராக அமையும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க, அதன் வழியில் நடந்துக்குவீங்க, உங்களுடைய அனுபவத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி நடந்துக்குவீங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல் வந்து பேங்க் லோன் மற்ற விஷயங்கள் எல்லாமே இது கொஞ்சம் சாதகமாக இருக்குது. காலி நிலத்தின் மேலே, பத்திரத்தின் மேலே, டாக்குமெண்ட் மேலே ஒரு செக்கை கொடுத்துட்டு லோன் வாங்குறது, டூ வீலர் லோன் போட்டு வாங்குறது, இதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். அடுத்ததாக மகாலட்சுமி யோகம் ஏற்படுத்தக்கூடிய சுக்கிர பகவான் ஆடி மாதம் 10ஆம் தேதி 26/7/2025 உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி அங்கே குரு இருக்குது. குரு உங்களுடைய ராசியை பார்த்துட்டே இருக்கார். சுக்கிரனும் சேர்ந்து இப்போ குரு சுக்கிரனை ஆகி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். இந்த குரு 2 11க்கு அதிபதி, சுக்கிரன் 4 9க்கு அதிபதி. இரண்டு கிரகங்களுமே கும்பராசிக்கு நன்மையை தரக்கூடிய கிரகங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சேருது. இது வரைக்கும் உங்களுடைய முன்னோர்களும் நீங்களும் செய்த நல்ல கர்மாக்களின் விளைவாக உங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பாவம் அப்படின்னா 5ஆம் பாவம், அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஸ்தானத்தில் இரண்டு பொருளாதார கிரகங்கள் இணையிறது, லட்சுமி யோகத்தை ஏற்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 10ஆம் தேதியிலேருந்து குலதெய்வ வழிபாடை விடாமல் கடைபிடிச்சிட்டு வாங்க. வீடு பக்கத்தில் குலதெய்வ வீடு கோயில் இருந்துன்னா தினமும் போயிடுங்க, மறந்துடாதீங்க. அது ரொம்ப தொலை தூரத்தில் இருந்துன்னா ஏதோ ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன சிக்கல்கள் இருந்தாலும் அத்தனையும் சரியாகும். மனசுக்கு பிடிச்ச விஷயம், பிடிச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பெண்ணை ஒரு ஆணை விரும்புகிறோமா, அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். குழந்தை வேணும்னு நினைக்கிறோமா, குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோமா, எனக்கு ஆண் வாரிசு வேணும்னு நினைக்கிறோமா, கண்டிப்பாக ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே நேரத்தில் திட்டமிட்ட காரியங்கள் ஃபைனலாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும், நினச்ச மாதிரியான வெற்றியை கொடுக்கணும்னு இருக்கு இல்லையா? ஏதோ எப்படியோ நடந்தால் போதுன்னு இல்லாமல் எனக்கு இப்படியெல்லாம் நடந்தால் சந்தோஷம் அப்படின்னு நினைப்பேன் இல்லையா, அந்த விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குது. அதே நேரத்தில் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்க வைக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பதவி உயர்வு, ஒரு வருமான உயர்வு, ஒரு இடமாற்றம், மனதிற்கு பிடித்தமான மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் இது நான் சொல்கிறேன், சரியா? அப்போ சுக்கிரன் குருவோடு சேரும்போது பொருளாதாரியா, ஏன்னா 4 கூடிய 2 கூடிய 1 சேரும்போது தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சரியாகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியமே ரொம்ப நேர்த்தியாக மாறுது. உடலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீருது. அந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ENT பிரச்சனை, ஜீரண உறுப்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து போகக்கூடிய அக்யூட் டிசீஸ். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீண்ட நாள் வியாதிகள் உங்களை ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அது பாட்டு காமன் கம்போஸ்டாக இருக்கும். சில நபர்களுக்கு மட்டும் அந்த இருதயத்தில் அடைப்பு, அந்த ஃபஸ்ட் எய்டு கிட்டெல்லாம் கையிலேயே வச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். என்னதான் 4 கூடியவர் 5ஆம் இடத்துல இருந்து குருவோட இணைஞ்சாலும் அந்த 5ஆம் இடத்து அதிபதி 6ல் வக்கரமாக இருக்கிறதுனால நோய் தொந்தரவுகள் அப்படிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் அதை முன்னாடியே சொன்னது காரணம் அதுதான். சரி, ஓகே. இப்போ சுக்கிரன் குருவோடு இணையும் போது பொருளாதார ரீதியாக அத்தனை விஷயங்களும் சரியாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆல்ரெடி பிரிஞ்சிருந்தால் ஒன்று சேர்ந்துடும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லை சண்டை சச்சரவு இருந்தாலும் பேசி பக்குவமாக பேசி சரி பண்ணுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தி தரும். எப்படிங்க, வயது முதிர்ந்த நபர்கள், பெரிய வீட்டு தலைவர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்க மூலயமா அந்த பேச்சுவார்த்தைகள் உட்பட்டு அதுக்கப்புறம் அது நம்மளுக்கு சாதகமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மூத்த சகோதரத்துக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய மாமனார் அல்லது மாமியார், உங்களுக்கு பெண் கொடுத்தவரோ அல்லது உங்களுக்கு பெண் எடுத்தவரோ, அந்த மாமனார் மாமியார் இருப்பாங்க இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். நல்ல விஷயம்தான் குரு சுக்கிரன் இணைவு ஏற்படுறது உங்களுக்கு. சரியா? பொருளாதாரத்தில் கண்டிப்பாக டெவலப் ஆகிடுவீங்க. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழித்தடங்கள் கிடைக்கும். இப்போது செவ்வாய் இது வரைக்கும் 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தார். இப்போ 8ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பயிற்சி ஆகுது. ஆடி மாதம் 12ஆம் தேதி 28/7/2025 அன்னைக்கு செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருச்சு. அப்படிங்கும்போது 2ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்ப்பார். 3 கூடியவர் 8ல் இருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. அப்போ இங்கே என்னென்னவெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற சின்ன விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். முதல்ல உறவுகளுக்குள்ள கசப்புகளை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் ஒன்று, உறவுகளை அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து காதில் அணியக்கூடிய அணிகலன்கள், மோதிரம், வளையல், செயின், இந்த மாதிரி அந்த நகை ஆபரணங்களை எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதே நேரத்தில் வந்து ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கார்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய நண்பர்களுக்கு ஃபோன், மொபைல் டிஸ்பிளே உடையிறதோ, மொபைல் திருடு போகிறதோ, மொபைல் வேலை செய்யாமல் போகிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் அதை நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பெட்டரான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுது. புதிய மாற்றங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. புதிய மாற்றங்கள் செய்கிறதுனால அது இந்த மன அழுத்தங்களும் மன உளைச்சலும் வரும். சில பேருக்கு அந்த பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இதெல்லாம் அந்த செவ்வாய் கன்னி செவ்வாயினால நடக்கிறது. தொழில் ரீதியாக புது முடிவுகள் எடுக்க வேண்டாம். தொழிலில் சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் ரீதியாக வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விடாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தொழிலில் நடத்துறது நல்லது. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போங்க. மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம், கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் கும்பராசி கும்பலக்க நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.